Ullatchi Arasu செய்தியால் இணைவோம்.
அவசர கதியில் தமிழ்நாட்டில் நடைபெற்று வரும் இந்த சிறப்பு தீவிர திருத்த நடவடிக்கையை SIR உடனடியாக ரத்து செய்ய வேண்டும். SDPI கட்சியின் மாநில செயலாளர் நெல்லை முபாரக் கோவையில் வலியுறுத்தல். SDPI கட்சியின் பூத் கமிட்டி மாநாடு கோவை குனியமுத்தூர் பகுதியில் உள்ள தனியார் மண்டப அரங்கில் நடைபெற்றது. மாநாட்டை தொடர்ந்து SDPI கட்சியின் மாநில செயலாளர் நெல்லை முபாரக் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்தார். அப்போது பேசிய அவர், குறைந்த மக்கள் தொகை கொண்ட ஆக்ரா, லக்னோ போன்ற நகரங்களுக்கு மெட்ரோ திட்டத்துக்கு ஒப்புதல் அளித்த ஒன்றிய அரசு மிகப்பெரிய தொழில் வளங்களை கொண்டுள்ள கோவை, மதுரை போன்ற நகரங்களுக்கு மெட்ரோ ரயில் திட்டத்தை புறக்கணிப்பது ஒன்றிய அரசு தமிழகத்தின் மீது காட்டும் ஓர வஞ்சனையாக பார்ப்பதாக அவர் தெரிவித்தார். எனவே தமிழக மக்களின் நீண்டகால கோரிக்கையும் மாநில அரசின் முயற்சியையும் மதித்து கோவை மற்றும் மதுரை மெட்ரோ ரயில் திட்டத்துக்கு ஒன்றிய அரசு உடனடியாக ஒப்புதல் அளிக்க வேண்டும் என SDPI கட்சி வலியுறுத்துகிறது என அவர் கூறினார். தொடர்ந்து பேசிய அவர், மோடி தலைமையிலான ஒன்றிய பாஜக அரசு 4 தொழிலாளர் விரோத கருப்பு சட்ட தொகுப்புகளை நாடு தழுவிய அளவில் அமல்படுத்தியிருப்பது இந்திய தொழிலாளி வர்த்தகத்தின் மீது தொடுக்கப்பட்டுள்ள மிக கொடூரமான தாக்குதல் எனவும், சீர்திருத்தம் என்ற போர்வையில் தொழிலாளர்களை நவீன அடிமைகளாக மாற்றி உலகளவில் தொழிலாளர்கள் போராடி பெற்ற ஒரு நாளைக்கு 8 மணி நேர வேலை என இருப்பதை ஒரு நாளைக்கு 12 மணி நேர வேலையாக சட்டப்பூர்வமாக்கி தொழிலாளர்களின் நலனை கார்ப்பரேட்டுகளிடம் அடகு வைப்பதாக அவர் விமர்சித்தார். எனவே இந்த 4 தொழிலாளர் விரோத கருப்பு சட்ட தொகுப்புகளையும் உடனடியாக ரத்து செய்ய வேண்டும் என ஒன்றிய பாஜக அரசை SDPI கட்சி வலியுறுத்துவதோடு இந்த விவகாரத்தில் தொழிலாளி வர்த்தகத்தின் உரிமைகளை காக்க SDPI உறுதியுடன் போராடும் என உறுதியளித்தார். தொடர்ந்து பேசிய அவர், தமிழ்நாட்டில் தேர்தல் ஆணையத்தால் மேற்கொள்ளப்பட்டு வரும் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தம் பெரும் குளறுபடிகளுடன் மக்களுக்கு அளவு கடந்த இன்னல்களை ஏற்படுத்தியவாறும் நடைபெற்று வருவது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. தற்போது வடகிழக்கு பருவமழை தீவிரமடைந்து பல மாவட்டங்களில் மழை வெள்ள பேரிடர் நிகழ்கிறது. கனமழை வெள்ளம் காரணமாக மக்கள் வீட்டை விட்டு வெளியே வர இயலாத நிலை உள்ளது. தேர்தல் பணியில் ஈடுபட்டுள்ள அலுவலர்களும் பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளனர். இவ்வாறிருக்க தமிழ்நாடு தலைமை தேர்தல் அதிகாரி டிசம்பர் 4ஆம் தேதி வரை மட்டுமே விண்ணப்பங்கள் பெறப்படும், எவ்வகையிலும் கால அவகாசம் நீட்டிக்கப்படாது என உறுதியாக அறிவித்திருப்பது மக்களையும் அலுவலர்களையும் மேலும் நெருக்கடிக்கு ஆளாக்குவதாக உள்ளது. வாக்காளர் பட்டியல் திருத்தம் என்பது மக்களின் வாக்குரிமையை உறுதிப்படுத்துவதற்கான கருவியாக இருக்க வேண்டுமே தவிர அவர்களை ஒதுக்கி விடுவதற்காகவோ அல்லது வாக்குரிமையை பறிப்பதற்காகவோ பயன்படுத்தப்படும் ஆயுதமாக மாறிவிடக்கூடாது. எனவே அவசர கதியில் தமிழ்நாட்டில் நடைபெற்று வரும் இந்த சிறப்பு தீவிர திருத்த நடவடிக்கையை உடனடியாக ரத்து செய்ய வேண்டும் என அவர் வலியுறுத்தினார்.
இந்த நிகழ்வில் மண்டல தலைவர் அப்துல் ஹக்கீம் தலைமையில் நடைபெற்றது. இந்த மாநாட்டிற்கு சிறப்பு அழைப்பாளர்களாக எஸ்பிபி கட்சியின் மாநில தலைவர் நெல்லை முபாரக் அவர்களும், மாநில பொதுச் செயலாளர் நிசாம் முகைதீன், மாநில செயலாளர் சபிக் அகமது, மாநில பொருளாளர் முஸ்தபா, மாநில செயற்குழு உறுப்பினர் ராஜா உசைன், மாநில பேச்சாளர் ரவிச்சந்திரன், தொழிற்சங்க மாநில பொதுச் செயலாளர் ரவுப் நிஸ்தார், கோவை மண்டல செயலாளர் லுக் மானுல் ஹக்கீம் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். கோவை மத்திய மாவட்ட தலைவர் முகமது இஷாக், மாவட்ட பொதுச் செயலாளர் சாகுல் ஹமீது, மாவட்ட துணைத் தலைவர் அப்துல் ரஹீம், மாவட்ட அமைப்பு செயலாளர் இப்ராஹிம் பாதுஷா, மாவட்ட செயலாளர்கள் ஹனீப் கான், ஹமிலா பானு, அபுதாகிர், மாவட்ட பொருளாளர் மீடியா மன்சூர் மற்றும் மாவட்ட செயற்குழு உறுப்பினர்கள் முகமது இக்பால், அப்பாஸ் மற்றும் கோவை மாவட்டத்திற்கு உட்பட்ட மாவட்ட தலைவர்கள், பொதுச் செயலாளர்கள், பூத் கமிட்டி நிர்வாகிகள் ஆயிரக்கணக்கானோர் கலந்து கொண்டனர்.